அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவிய அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை இருபத்தி ஆறு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று இருபத்தி ஏழாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த புத்தகத்தில் அரபி இலக்கணத்தை இரண்டாம் நிலையில் நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இது அரபி இலக்கணத்தை நன்கு விளங்கிய அரபி மொழியை நாம் விளங்குவதற்கும் அதன் மூலம் குர்ஆன் ஹதீஸை நாம் தெளிவாக விளங்குவதற்கும் இந்த புத்தகம் ஒரு மிக பெரும் உதவியாக இருக்கின்றது. இந்த புத்தகத்தை நாம் தெளிவாக படித்து அதன் மூலம் குர்ஆன் ஹதீஸை விளங்குவதற்கும் அதை நாம் அமல் செய்வதற்கும் இம்மை மறுமையில் அதை கொண்டு நாம் வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹு தஆலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இஜ்திமாஉ ஷர்த்தி வல் கஸமி, ஷர்த்து இன்னும் கசம் ஒன்று சேருதல் என்ற பாடத்தை கடந்து நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். கடந்த பாடங்களை நாம் பார்த்து விட்டோம். இந்த சட்டம் மிகவும் இலகுவான ஒரு சட்டம். கஸ்மு ஷர்த்து இரண்டிற்கும் பதில் வேண்டும். இப்போ ஷர்த்துடைய கஸ் பதில் ஜஸ்மு வர வேண்டும், கசமுடைய பதில் அதற்கு தஅக்கீத் வர வேண்டும். எனவே இரண்டுடைய பதில் வேறு வேறு வகையில் வரும். இரண்டும் ஒரே இடத்தில் வந்தால், கசமும் ஷர்த்தும் ஒரே இடத்தில் வந்து அதற்கு பதில் ஒரே பதில் வந்தால் அதை ஜஸ்மாக கொண்டு வர வேண்டுமா, இல்லை தஅக்கீதாக கொண்டு வர வேண்டுமா என்ற பாடத்தை நாம் பார்த்தோம். அப்பொழுது என்ன பார்த்தோம்? கசுமு ஷர்த்தில் எதை முதல் முதலில் கொண்டு வருகிறோமோ, ஷர்த்தை முதலில் கொண்டு வந்தால் அந்த ஷர்த்துக்கு தோதுவாக பதிலை கொண்டு வர வேண்டும் என்றும், கசமை நாம் முன்னாடி கொண்டு வந்தால் அந்த கசமுக்கு தோதுவாக பதில் கொண்டு வர வேண்டும் என்றும், அதே போல் இரண்டையும் ஷர்த்து கசமுக்கு முன்னாடி ஒரு முபத்ததாவாகவோ ஒரு ஹபரை தேடக்கூடிய ஒன்று முபத்ததா இல்லாட்டி காண இல்லாட்டி இன்ன, இப்படி முபத்ததாவை தேட ஹபரை தேடக்கூடிய ஒன்று முன்னாடி வந்தால் அப்பொழுது கசமுக்கு பதிலாகவும் கொண்டு வரலாம், ஆஹ் அதே போல ஷர்த்துக்கு பதிலாகவும் அதை கொண்டு வரலாம் என்பதையெல்லாம் நாம் தெளிவாக பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து இன்று பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போமா? வாருங்கள், இன்றைய பயிற்சியை நாம் பார்ப்போம்.
இப்ப மூன்றாவது பயிற்சி பாருங்க, என்ன சொல்றாங்க? இஜ்அல் குல்ல தர்கீபின் மினத் தராகீபில் ஆத்தியதி, பின்வரக்கூடிய இணைப்புகளில் இருந்து ஒவ்வொரு இணைப்பையும் ஆக்கு. ஜவாபன் ஃபி ஜும்லத்தின், ஒரு வாசகத்திலே ஜவாபாக ஆக்கு. எத்தகைய வாசகம்? தவாலா ஃபீஹா, அந்த வாசகத்திலே தொடர்படியாக வருமே. ஷர்த்துன் வ கசமுன், ஷர்த்து இன்னும் கசம் அந்த வாசகத்திலே தொடர்படையாக வருமே. அத்தகைய வாசகத்திலே ஜவாபாக பின்வரக்கூடிய இணைப்புகளில் இருந்து ஒவ்வொரு இணைப்பையும் ஆக்கு. பின்னாடி வரக்கூடிய இணைப்பெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? ஜவாபா ஆக்கணுமா? அதுக்கு முன்னாடி உள்ள வாசகம், அந்த வாசகம் எப்படி இருக்கணும்? ஷர்த்து இன்னும் கசம் ரெண்டத்தையும் தொடர்படியா வரக்கூடியதாக இருக்கணும். அதற்குரிய பதிலாக இதை ஆக்கணும். சரியா? வாருங்கள், அங்க நம்மளுக்கு ஜவாபை கொடுத்துட்டாங்க. அந்த ஷருத்து முன்னாடி இருக்கக்கூடிய ஷர்த்து கசம் சேர்ந்து வர மாதிரி நம்ம என்ன செய்யணும்? முன்னாடி எழுதணும். அதுதான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க பயிற்சி. வாருங்கள், வேற எதுவுமே கேட்கல, பதில் எதுவுமே கேட்கல, அதை மட்டும் நம்ம ஃபில் பண்ணாவே போதும். சரியா? இப்போ பாருங்க, ஃபில் பண்ணி இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இன் துதி வாலிதைக்க வல்லாஹி, ஆஹ் நீ வழிபட்டால், உன் பெற்றோர்களுக்கு நீ கீழ்ப்படிந்து வழிபட்டால், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, தல்க மின்னி மாயசுர்ருக, ஆஹ் என்னிடமிருந்து நீ பெற்றுக்கொள்வாய், மாய சுருக உன்னை மகிழ்ச்சியாக்கும் ஒன்றை என்னிடமிருந்து நீ என்ன செய்வாய்? பெறுவாய். அடுத்து பாருங்க, இப்ப ஷர்த்து முந்திருச்சு, அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஜவாப் வந்துடும். அடுத்துக்கு அப்புறமா பாருங்க ரெண்டாவது, மை யுக்சிரி சொதக்கத்தை வல்லாஹி, யார் தர்மத்தை அதிகப்படுத்துவாரோ அதிகமாக்குவாரோ, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, ஃபஹுவ அவராகிறவர், ஃபி மஅமனின் மினல் ஃபாகதி ஏழ்மையில் இருந்து பாதுகாப்பவராக இருப்பார். ஃபஹுவ ஃபி மஅமனின் பாதுகாப்பிலே இருப்பார் அவராகிறவர், ஃபி மஅமனி ஃபி மஅமனின் பாதுகாப்பிலே இருப்பார், மினல் ஃபாகதி ஏழ்மையிலிருந்து பாதுகாப்பில் இருப்பார். சரியா? அப்ப ஷர்த்து முந்திருச்சு, அதுக்கேத்த மாதிரி என்னது ஃபா ஜவாப்பு கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பாருங்க மூன்றாவது, இன் துதாக்கிர் வரப்பிக்க, நீ மீள்பார்வை செய்தால், அதாவது ரிவைஸ் செய்தால், உன் இறைவன் இறைவன் மீது சத்தியமாக, ல நஜாஹுக உன்னுடைய வெற்றி ஆகிறது, முஹக்ககுன் உறுதியாக்கப்பட்டதாக இருக்கும். அப்ப ஷரத்து முந்திருச்சு, அதுக்கேத்த மாதிரி என்ன செஞ்சாச்சு, நம்ம பதில கொண்டு வந்தாச்சு. சரியா?
இப்ப மூன்றாவது பாருங்க, இன் துதாக்கிர் வரப்பிக்க, ஆ நீ மீள்பார்வை செய்தால் உன் இறைவன் மீது சத்தியமாக லநஜாஹுக முஹக்ககுன், உன்னுடைய வெற்றியாகிறது உறுதியாக்கப்பட்டதா இருக்கும். அப்ப வரப்பிக்க கசமுக்கு ஜவாபா இங்க கொண்டு வந்திருக்காங்க. கசமுடைய ஜவாபு தான் ஜும்லா இஸ்மியாவா இருந்தால் அதுக்கு லாம் கொண்டு வரணும், இல்லாட்டி இன்ன லாம் ரெண்டத்தையும் கொண்டு வரணும். அப்ப இது கசமுடைய ஜவாபா கொண்டு வந்திருக்காங்க. கேள்வியில இதுதான் இருக்குது. அப்ப சத்தியம்தான் முன்னாடி இருக்கணும். முன்னாடி இருக்கிறதுக்கு தோதுவா தானே சத் பதில் கொண்டு வரணும். அப்ப வரப்பிக்கன்றது முன்னாடி இருக்கணும். சரியா? வரப்பிக்க இன் துதாக்கிர்னு வரும். சரியா? அப்பதான் முந்தி இருக்கிறதுக்கு ஜவாபா இது வரும். இப்ப அடுத்து பாருங்க, நாலாவது, இன் யத்தஆவனில் முஸ்லிமூன, முஸ்லிம்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொண்டால் வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக லனிஅம மா யஃஅலூன், அவர்கள் செய்யும் ஒன்று நல்லதாகிவிட்டது. இப்ப இந்த லனிஅம ஃபிஅல் ஜாமிதாக இருந்தால் அதில் லாம் நுழைய வேண்டும். இது கசமுடைய ஜவாபுக்கு தான் இந்த சட்டம். இப்ப கசமுடைய ஜவாபாக இது வந்துள்ளது என்றால் கசம் தான் முந்தி வர வேண்டும். இங்க பின்னாடி போட்டிருக்காங்க, இங்க வல்லாஹின்றது முன்னாடி வரும். சரியா? நம்ம பாடத்துல சொன்னோம்ல, ஆஹ் வல்லாஹி கசமுக்கு ஜவாபாக ஜும்லா ஃபேலியா வந்து அந்த ஃபேலு ஜாமிதாக இருந்தால் அந்த ஜாமிதிலே லாம் நுழையணும் அப்படின்னு நம்ம முன்னாடி சொன்னோம். அப்ப இது ஜா கசமுக்குரிய ஜவாபா தான் கொஸ்டின்ல வந்திருக்கு. அப்ப கசம் தான் முந்தி வரணும், பின்னாடி போட்டிருக்காங்க, அதனால இது முன்னாடி வரணும். சரியா? அடுத்து அஞ்சாவது பாருங்க, இன் தஜ்தஹீத் ஃபீ திராசத்திக்க, உன் பாடத்திலே நீ முயற்சி செய்தால் வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக லகத் அத்தைத்த வாஜிபக்க, உன் கடமையை நீ நிறைவேற்றி விட்டாய், திட்டமாக நீ உன் கடமையை நிறைவேற்றி விட்டாய். இப்ப லக்கது வரணும், ஜும்லா ஃபேலியாவாக இருந்து ஆஹ் அந்த ஃபேல் மாதியாக இருந்தால் அதில் நல நக்கது நுழைய வேண்டும். இது ஜவாப், கசமுடைய ஜவாபுக்கு தான் இந்த இந்த மாதிரி வரணும். அப்ப வல்லாஹின்றது முந்தி வரணும். அப்பதான் முந்தி வந்ததுக்கு தானே நம்ம ஜவாபு இப்படி கசமுக்கா கொண்டு வந்தா சரியாகும். முந்தி வர்றதுக்கு தானே நம்ம அதுக்கு தோதுவா தானே கொண்டு வரணும். அதனால வல்லாஹி என்பது முந்தி வந்து வர வேண்டும். வல்லாஹி இன் தஜ்தஹீத் ஃபீ தராசத்திகன்னு வரணும். அப்பதான் முந்தி வந்ததுக்கு தோதுவான பதிலாக இது ஆகும். சரியா? இப்ப ஆறாவது பாருங்க, ஆறாவது என்ன சொல்றாங்க? இன் தாசி வாலிதைக்க, உன் பெற்றோர்களுக்கு, உன் இரு பெற்றோர்களுக்கு நீ மாறு செய்தால் வரப்பிக்க, உன் இறைவன் மீது சத்தியமாக மா தஃபூசு பி சனா இன் நீ மா தஃபுஸ், அப்ப மா தஃபூசு பி சனா இன் படிச்சிருக்காங்க. இப்போ மஜ்சூமா படிக்கல. அப்ப நமக்கு தெரியும் கஸ்முடைய ஜவாபுக்கு தான் ஜும்லா மன்ஃபியா இருந்தால் மாவை கொண்டு கொண்டு வரணும்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்படிதானே மேலேயே நம்ம பாடத்துல சொன்னோம்ல. இப்ப கசமுடைய ஜவாபுக்கு தான் ஜும்லா என்னவாக இருந்தால் மன்ஃபியாக இருந்தால் மாவை கொண்டு வரணும்னு படிச்சிருக்கோம். இப்ப கசமுடைய ஜவாபாக தான் இங்க கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? மா தஃபூசு பிசனா இன்ன கசமுடைய ஜவாபா தான் கொண்டு வந்திருக்காங்க. அப்ப அந்த கசம் என்ன செய்யணும்? முந்தி வரணும். அப்பதான் முந்தி வந்த ஒன்றுக்கு தோதுவான ஜவாபாக ஆகும். இல்லை என்றால் தவறாக ஆகிவிடும். அதனால ரப்பிக்க முன்னாடி வரணும். உன் இறைவனின் மீது சத்தியமாக உன் இரு பெற்றோர்களுக்கு நீ மாறு செய்தால் மா தஃபூசு பிசனாயின் புகழை கொண்டு ஆஹ் நீ என்ன செய்ய மாட்டாய், நீ இப்ப வெற்றி அடைய மாட்டாய். அப்ப இங்க இன்தாசி ஷர்த்து முன்னாடி வந்தா இங்க ஜஸ்முல நிலைமையில வந்திருக்கணும். மா தஃபுஸ் வாவு இல்லாம வந்திருக்கணும். ஆனா இங்க என்னவாதான் வந்திருக்கு? ரஃபாவுடைய நிலைமையில தான் வந்திருக்குது. அதனால ஷர்த்துடைய ஜவாபை இது வைக்கவே முடியாது. அதனால் ரப்பிக்கு என்பது முன்னாடி இருந்தால்தான் இந்த வாசகம் செட்டா அது சரியாகும். அடுத்து பாருங்க, ஏழாவது என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. இன் அசௌ ரப்பஹும், அவர்கள் தங்கள் இறைவனுக்கு மாறு செய்தார்கள் என்றால் வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக இன்னஹும் லஸாலிமூன், நிச்சயமாக அவர்கள் அநீதம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப இன்னஹும் லஸாலிமூன் என்பதும் நம்ம படிச்சிருக்கோம். ஜும்லா இஸ்மியாவாக இருந்தால் அதுல இன்ன லாம் நுழையணும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். இப்போ வல்லாஹி என்பது இதிலும் என்ன செய்யணும்? முன்னாடி வரணும். அப்பதான் இந்த இதுக்கு சரியாகும். வல்லாஹி இன் அசௌ ரப்பஹும், அல்லாஹ் மீது சத்தியமாக அவர்களுடைய இறைவனுக்கு அவர்கள் மாறு செய்தால் நிச்சயமாக அவர்கள் அநீதம் செய்பவர்களாக இருப்பார்கள். அப்புறம் எட்டாவது பாருங்க, மையத்தவக்கல் அலா ரப்பிஹி. ஆஹ் இங்க யார் தன் இறைவனின் மீது நம்பிக்கை வைப்பாரோ, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, வல்லாஹி அப்ப அல்லாஹ் மீது சத்தியமாக ஃபலை யுஹ்ஃபிக, அவர் தோல்வி அடைய மாட்டார். இது ஷர்த்துக்குரிய ஜவாப். ஏன்னா ஷர்த்துக்குரிய ஜவாப்ல தான் ஃபா வரும். அப்ப ஷர்த்துக்குரிய ஜவாப் சரியாக வந்திருக்கு. இப்ப ஷர்த்து முந்திருக்கு, அதுக்கு தோதுவான ஜவாப் இங்க கொண்டு வந்திருக்கும். சரியா? இப்போ ஒன்பதாவது பாருங்க, இன் ஷரிப்த துஹான, அப்ப நீ புகை புகை பிடித்தால், ஷரித்த துஹான், துஹான்னா புகை பிடிப்பது, சரியா? அதுக்கு ஷரிப்த துஹான்பாங்க. நீ புகை பிடித்தால் வரப்பிக்க உன் இறைவன் மீது சத்தியமாக லதுஅர்ரிதன்ன ஹத்தக லித்தலஃபி, உன் ஆரோக்கியத்தை, சிஹத்தகன உன்னுடைய ஆரோக்கியத்தை, லித்தலஃபி அழிவுக்கு நீ என்ன செய்கிறாய், உள்ளாக்குகிறாய். உன்னுடைய ஆரோக்கியத்தை அழிவுக்கு நீ உள்ளாக்குகிறாய். அப்ப வண்ணன்னு நூனை கொண்டு தக்கீத் செஞ்சிருக்காங்க. ஜ கஸ்முடைய ஜவாபுக்கு தான் தக்கீத் செய்யணும். அப்ப வரப்பிக்க உன் இறைவனின் சத்தியமாக முன்னாடி வந்தாதான் முந்தி வந்ததற்கு ஜவாபுன்னு சொல்ல முடியும். அப்ப வரப்பிக்கன்றது முன்னாடி வரணும், அப்பதான் முந்தி வந்ததற்கு தோதுவான ஜவாபுன்னு சொல்ல முடியும். ஏன்னா இன்னுக்கு தாக்கீது வரணும்னு அவசியம் இல்லை, லாம் வரணும்னு அவசியம் இல்லை. அப்ப வரப்பிக்கன்றது முன்னாடி வரணும். வரப்பிக்க இன் ஷரீப்த துஹானன் வந்தாதான் முந்தி வந்ததற்கு தோதுவா ஜவாப் வந்திருக்குன்னு சொல்ல முடியும். அதனால வரப்பிக்க முன்னாடி வரணும். பார்த்து பத்த பத்தாவது பாருங்க. மதா தத்தகில்லாஹ, அல்லாஹ்வை எப்பொழுது நீ அஞ்சு கொள்வாயோ, ஃபி அமலிக்க உன் வேலையிலே அல்லாஹ்வை நீ எப்பொழுது அஞ்சு கொள்வாயோ, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, தத்தகத்தம் நீ முன்னேறுவாய். அப்ப தத்தகத்தம் ஜஸ்முடைய நிலைமையில கொண்டு வந்துட்டோம். அப்ப ஷர்த்துக்கு தான் ஜவாபா நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஷர்த்து முந்திருக்கு, அதுக்கு ஜவாபு ஜஸ்மா கொண்டு வந்திருக்கோம். மேல சொன்னோம்ல. அப்ப தக்கீது முன்னாடி தாக்கீது கசம் வந்தா அதுக்கு ஜவாபு தாக்கீதா வரணும், தாக்கீதா வந்துருச்சுன்னா இப்போ வரப்பிக்க முன்னாடி வந்தாதான் அதுக்கு ஜவாபு தாக்கீது பின்னாடி வரும். அப்ப இங்க அதே போல ஷர்த்து முந்திருச்சு, அதுக்கு ஜவாபு ஜஸ்மா வரணும், மஜ்ஸுமா வந்துருக்கு. இப்ப அடுத்தது பாருங்க பதினோராவது, இன் தப்தஇத் அன் தரீக்கில் ஹைரி, நற்பாதையை விட்டும் நீ தூரமாகிவிட்டால் வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக லசௌஃப தந்தமு நீ கை சேதம் அடைவாய். அப்ப சௌஃப தந்தமு, இப்ப சௌஃபன்றது தந்தமுலாம் இதுலதான் வரும், ஷர்த்துக்கு தான் வரும், ஷர்த்துடைய ஜவாப்ல தான் வரும். அப்ப சரியாக தான் வந்துள்ளது. அப்ப ஷர்த்து முந்திருக்கு, அதுக்கேற்ற மாதிரி என்ன செஞ்சிருக்கோம், பதில கொண்டு வந்திருக்கோம். இப்போ வா சௌஃபா வந்து வருங்காலத்தை காட்டும், அதனாலதான் என்ன வந்திருக்கு, ஆஹ் சௌஃபா வந்திருக்கு. இது எதோடைய கசமுடைய ஜவாபுனா தக்கீதோட வந்திருக்கணும், அது வரல. அப்ப இது என்னன்னு தான் ஷரத்துடைய ஜவாபுன்னு தான் தெரியுது. இப்ப அடுத்து பாருங்க பன்னெண்டாவது பாருங்க. பன்னெண்டாவது என்ன சொல்றாங்க, மையக்குதீப் யார் பொய் சொல்வாரோ, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, ஃபபிசல் ஹுலுகு அந்த குணம் கெட்டுவிட்டது.
இப்ப யார் பொய் சொல்வாரோ அல்லாஹ் மீது சத்தியமாக அந்த குணம் கெட்டு விட்டது. இப்ப மண் ஷர்த்து அதுக்கு தோதுவாக ஜவாப்ல ஃபா வரணும். அந்த ஃபா வந்திருக்கு. அப்ப ஷர்த்துக்குடைய ஃபா ஜவாப்ல தான் ஃபா வரும். அதனால இது ஷர்த்துடைய ஜவாப் தான். அதனால முந்தைய ஷர்த்து வந்துச்சு, அதனால அதுக்கு தோதுவான ஜவாபாக இது இருக்கிறது. அப்போ அவங்க கேட்ட இந்த பயிற்சிகள் முடிஞ்சிருச்சா? இப்போ வாருங்கள் அடுத்த பயிற்சி பார்ப்போமா? இப்ப நான்காவது பயிற்சி நாம் காண இருக்கிறோம். இப்ப நாலாவது பயிற்சி, பயிற்சி நாளை காட்டு பாருங்க. இஜஅல் குல்ல ஜும்லத்தின் மினல் ஜுமலில் ஆத்தியதி, பின்வரக்கூடிய வாசகங்களில் இருந்து ஒவ்வொரு வாசகத்தையும் ஆக்கு. மர்ரத்தன் ஒரு முறை ஜவாபன் ஷர்த்தின் ஷர்த்துக்குரிய ஜவாபாக பதிலாக ஆக்கு. மர்ரத்தன் இன்னும் ஒரு முறை ஜவாபன் லி கசமின் கசமுக்குரிய பதிலாக ஆக்கு. ஷர்த்து ஜவாப்லாம் ஷர்த்து கசம்னா அரபிலே மனப்பாடம் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்கோம்ல. அப்ப க கசம்னா சத்தியம், ஷர்த்துனா நிபந்தனை. அப்ப ஷர்த்துக்குரிய ஜவாபாக ஆக்கு, கசமுக்குரிய ஜவாபாக இன்னொரு முறையாக்கு. بعد إضافة ما تحتاج إليه في كلتا الحالتين. அப்ப இணைத்த பிறகு மா தஹ்தாஜு இலைஹி அதன் பக்கம் தேவையாகும் ஒன்றை இணைத்த பிறகு ஃபி கில்தல் ஹாலத்தைனி இரண்டு நிலைமையில் ஒவ்வொன்றிலேயும் இரண்டு நிலைமையில் ஒவ்வொன்றிலேயும் எதன் பக்கம் அது தேவையாகுமோ அந்த ஜும்லாக்கள் தேவையாகுமோ அந்த ஒன்றை இணைத்த பிறகு கசமுக்குரிய பதிலாக ஒரு முறையும் ஷர்த்துக்குரிய பதிலாக ஒரு முறையும் பின்வரக்கூடிய வாசகங்களில் இருந்து ஒவ்வொரு வாசகையும் ஆக்கு. இப்ப பின்னாடி வரக்கூடிய வாசகம் எதன் பக்கெல்லாம் தேவையாகும்? உதாரணத்துக்கு கசமுடைய ஜவாபா இருந்தா இதுக்கெல்லாம் என்ன தேவையாகும்? தாக்கீர் தேவையாகும். அதே போல ஷர்த்துடைய ஜவாபாக இருந்தால் என்ன தேவையாகும்? ஜஸ்மு தேவையாகும். சில சமயம் ஃபா சேரணும். இந்த மாதிரி அதன் பக்கமெல்லாம் தேவையாகும் ஷர்த்துடைய ஜவாபா இருந்தால். அப்ப இதெல்லாம் தேவையாகுமோ அதை ஒவ்வொன்றையும் இணைத்த பிறகு அதுக்குரிய ஜவாபாக ஆக்கின்றான். சரியா? இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்? நான்காவது பயிற்சியுடைய பதிலை இப்ப என்ன செய்ய போறோம்? நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, கீழே என்ன சொல்லியிருக்காங்க? நாலாவது பயிற்சியின் பதிலை பார்ப்போமா? நம்ம பாருங்க, முதல்ல நாம சேர்க்க சொன்னாங்களே, இதுதான் நம்மளுக்கு கேள்வியில் கொடுக்கப்பட்டது. இதுதான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சேர்த்திருக்கோம். அப்ப பாருங்க என்னது? இன் துத்துகின் அமலக, உன் வேலையை செம்மையாக்கினால், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, ஃபகது திட்டமாக, ஹதம் தல்வதன திட்டமாக நீ என்ன செய்து விட்டாய்? தாய் நாட்டிற்கு சேவை செய்து விட்டாய். அப்ப இங்க ஷர்த்துக்கு ஜவாபா கொண்டு வந்திருக்கோம். அதனால ஃபா சேரணும். ஃபா சேர்த்து கொண்டு வந்துட்டோம். சரியா? அந்த மாற்றம் தான் இதுல ஏற்பட்டிருக்கு. ஷர்த்துக்கு ஜவாபா கொண்டு வந்தாச்சு. ஓகேவா? அடுத்து பாருங்க. வல்லாஹி அல்லாஹ் மீ சத்தியமாக, இன் துத்துக்கின் அமலக உன்னுடைய வேலையை நீ செம்மையாக்கினால், அகது ஹதம்தல் வத்தன திட்டமாக நீ என்ன செய்து விட்டாய்? தாய்நாட்டிற்கு என்ன செய்து விட்டாய்? சேவை செய்து விட்டாய். இப்ப கசமுடைய ஜவாப்ல தான் லாம் வரணும், லாம் ஆரம்பத்துல சேர்க்கணும், அப்படிதானே? அதனால லாம் சேர்த்தோம். ஷர்த்துடைய ஜவாப்ல ஃபா வரணும், அதனால இங்க ஃபா சேர்த்தோம். அந்த மாற்றத்தை கொண்டு வந்த பிறகு நம்ம என்ன செஞ்சிட்டோம்? ஒரு ஷர்த்துடைய ஜவாபா ஆக்கிட்டோம், இங்க கசமுடைய ஜவாபா ஆக்கிட்டோம். அதுக்கப்புறமா பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்றாங்க? மஹ்மா தகத்தமதி துவலு வல்லாஹி ஃபமிஸ்ரு மஹ்துல் ஹலாரதி. நாடுகள் எப்பொழுதெல்லாம் முன்னேறுமோ, எவ்வளவு முன்னேறுமோ, அல்லாஹ் மீது சத்தியமாக. அப்ப நாடுகள் எவ்வளவு முன்னேறினாலும், நாடுகள் எவ்வளவு முன்னேறினாலும் ஃபமிஸ்ரு மிஸ்ராகிறது என்னவாக இருக்கும்? மஹ்துல் ஹலாரதி நாகரிகத்தின் தொட்டிலாக இருக்கும். மஹதுனா தொட்டில், இலல் மான மினல் மஹதி இலல் லஹதின்பாங்கல்ல, தொட்டிலில் இருந்து கல்லறை வரையின. அப்ப ஹலாரத், இப்ப ஹலாரத் என்றால் ஆஹ் நாகரிகம். இப்ப நாகரிகத்தின் தொட்டிலாக இருக்கும். மிஸ்ர்னா எஜிப்ட், எஜிப்து தேசமாகிறது நாகரிகத்தின் தொட்டியாக இருக்கும், தொட்டிலாக இருக்கும். இப்போ அப்ப மற்ற நாடுகள் எவ்வளவு முன்னேறினாலும் அல்லாஹ் மீது சத்தியமாக எகிப்து என்னவாக இருக்கும்? நாகரிகத்தின் தொட்டிலாக இருக்கும். இப்ப பாருங்க, வல்லா இது வந்து மஹ்மா என்பது ஷரத்து. அந்த ஷரத்துக்கு ஜவாபா வரும் பொழுது ஃபா சேர்க்கணும், சேர்த்திருக்கோமா? அடுத்து பாருங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக மஹ்மா தகத்தமதி துவலு நாடுகள் எவ்வளவு முன்னேறினாலும் மிஸ்ரு மஹ்துல் ஹலாரதி எகிப்து தேசமாகிறது நாகரிகத்தி நாகரிகத்தின் தொட்டிலாக இருக்கும். அப்ப இங்க வல்லாஹி கசமுடைய ஜவாபா வருது, அதனாலதான் லாம் சேர்த்தோம். சரியா? அடுத்து பாருங்க என்ன சொல்றாங்க மூன்றாவது, மத்தா து ஹாவிலில் உசூல வல்லாஹி. அப்ப மத்தா சேர்வதை எப்பொழுது முயற்சி செய்தாலும், சேர்வதை எப்பொழுது நீ முயற்சி செய் எப்பொழுது சேர முயற்சி செய்வாயோ, எப்பொழுது மத்தா எப்பொழுது துஹாவிலுல் உசூல சேர்வதை முயற்சி செய்வாயோ, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, ஃபஅஸ தௌஃபீகு அன் யுசாஹிபக, தௌஃபீக் அல்லாஹுடைய அருள். அப்ப தௌஃபீக் என்றால் என்னது? அல்லாஹ் மீது ஆணையாக வெற்றி. தௌஃபீக் என்பது அரபியில் வெற்றிக்கும் சொல்லி சொல்வார்கள். எப்பொழுது சேர்வதற்கு நீ முயற்சி செய்வாயோ அல்லாஹ் மீது சத்தியமாக அந்த வெற்றி உன்னை தோழமை கொள்ளக்கூடும். அசா அசா வந்திருக்குல்ல, அப்ப வெற்றி உன்னை தோழமை கொள்ளக்கூடும். இப்ப மத்தா ஷர்த்து அதுக்கு ஜவாபு, அதுக்கு என்ன செஞ்சிருக்கோம்? ஃபா கொண்டு வந்திருக்கோம். வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, இன் துஹாவிலில் உசூல, அப்ப நீ சேர்வதை நீ முயற்சி செய்தால், சேர்வதற்கு நீ முயற்சி செய்தால்னு அர்த்தம். இப்ப நீ சேர்வதற்கு முயற்சி செய்தால் அல்லாஹ் மீது சத்தியமாக ல அஸ தௌஃபீகு அன் யுசாஹிபக, வெற்றி உன்னை தோழமை கொள்ளக்கூடும். சரியா? அல்லாஹ்வுடைய அருள் தௌஃபீக்கு, இல்லாட்டி என்னது அரபியில் இப்ப நம்ம பயன்படுத்துற வெற்றின்னு கூட வைக்கலாம். அப்ப அந்த அருள் உன்னை தோழமை கொள்ள கூடும். இன் தஜ்தஹித் வல்லாஹி, நீ முய அல்லாஹ் மீது சத்தியமாக நீ முயற்சி செய்தால் ஃபசௌஃப தனாலு மா தபுத்தகி, நீ தேடும் ஒன்றை நீ அடைவாய். சௌஃப் என்று வர்வா என்னது வருங்காலத்துடைய அர்த்தத்தை குறிக்கும், நிகழ்காலத்தை அர்த்தம் வச்சிடக்கூடாது. ஏன்னா தனாலும் ரெண்டு அர்த்தமும் வரும். சௌஃப நுழைஞ்சிட்டா வருங்காலம் அர்த்தம் மட்டும்தான் வரும். இப்ப நீ தேடும் ஒன்றை நீ அடைவாய். வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, இன் தஜ்தஹித் நீ முயற்சி செய்தால் நீ என்ன செய்வாய்? லதனாலன்ன மா தபுத்தகி, நீ தேடும் ஒன்றை நிச்சயமாக நீ அடைவாய். அப்ப இங்க கஸ்முக்கு ஜவாபா வந்தனால தக்கீது செஞ்சோம். இங்க ஷர்த்துக்கு ஜவாபாக வந்தனால இல்ல தனாலு சௌஃபா வந்துட்டனால இங்க ஜஸ்மு வராது. இப்போ ஃபா நுழைஞ்சிச்சு, சௌஃபாவோட சேர்த்து சொல்லியிருக்கோம். சரியா? இப்போ அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசங்கள் மாற்றங்களை கொண்டு வந்து நம்ம பதில் கொண்டு வந்துட்டோம். சரியா? நான்காவது பயிற்சி இதுடன் முடிந்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதுடன் முடிந்து விடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களில் காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.